அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அவரோட எழுச்சி பயணத்துல 14வது நாளான இன்னைக்கு தஞ்சை மாவட்டத்துல சுற்றுப்பயணம் மேற்கொண்டாரு. தஞ்சையில பல்வேறு சங்க பிரதிநிதிகளோட பேசினதுக்கு அப்புறமா எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமைகளால சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, இதனால தமிழக மக்கள் அச்சத்துல வாழ்றாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல தஞ்சை மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகள்ல அவர் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்திச்சாரு. முதல்ல ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதியில பேசின அவரு, நம்மோட ஆட்சியில ஏழ்மை இல்லாது போகும் அப்படின்னு சொன்னாரு. அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனே தமிழ்நாட்டுல ஏழை அப்படிங்கிற சொல்லே இல்ல அப்படிங்கிற நிலை உருவாகும். கண்ணை இமை காப்பது போல விவசாயிகளை அதிமுக அரசு பாதுகாக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஏழைகள் வாழ வழி இல்லாம திமுக ஆட்சியில ஏழைகளுக்காக எந்த திட்டமும் கொண்டு வரப்படல. அதனால சொன்னதை செய்யாத, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசுக்கு மரண அடி கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். ஸ்டாலின், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி கொடுக்கறதுலதான் முழு கவனம் இருக்கு. மக்கள் பிரச்சனைய பத்தி துளியும் கவலை இல்ல. 2026ல திமுக அப்படிங்கிற கட்சியே இல்லாம போகும் அப்படின்னு புரட்சி தமிழர் சொன்னாரு. மேகதாது அணை கட்டினா டெல்டா மாவட்டங்கள் பாலைவனமாகும். இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கிற ஸ்டாலின் கர்நாடக அரசு கிட்ட பேசாதது ஏன்? 39 எம்பிக்கள் என்ன பண்றாங்க, தூங்குறாங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. ஸ்டாலின் சொல்றாரு, திமுக கூட்டணி 200 தொகுதிகள்ல வெல்லுமா? வாய்ப்பே இல்ல. அதிமுக கூட்டணி தான் 210 தொகுதிகள்ல வெல்லும். இதுக்கு ஒரத்த நாட்டுல கூடி நிக்கிற கூட்டமே சாட்சி அப்படின்னு பொதுச் செயலாளர் பேசினாரு. அதனை தொடர்ந்து பட்டுக்கோட்டை தொகுதிக்கு புரட்சி தமிழர் பயணம் செஞ்சாரு. கொட்டும் மழைய கூட பொருட்படுத்தாம புரட்சி தமிழரை வரவேற்க கூடிய கூட்டத்தால பட்டுக்கோட்டையே குலுங்குச்சு. திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய அக்கிரமங்களை பொதுச் செயலாளர் பட்டியலிட்டு அடுக்கினாரு. அதே வேளையில அதிமுக ஆட்சியில பட்டுக்கோட்டைக்கு செஞ்ச திட்டங்களை பட்டியலிட்டு பேசினாரு. எங்கெல்லாம் தண்ணீர் வீணா போகுதோ அங்கெல்லாம் தடுப்பணைகளை கட்டி தண்ணீரை சேமிச்ச அரசு அதிமுக. நீர் மேலாண்மைய சிறப்பா கையாண்டது அதிமுக அரசு. அதிமுகவுக்கு தலைவர் இல்ல, மக்களாகிய நீங்க தான் தலைவர். ஆனா திமுக குடும்ப கட்சி. திமுகவுல கருணாநிதி குடும்பத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் தலைமை பொறுப்புக்கு வர முடியும். ஆனா அதிமுகவுல உழைக்கிறவங்களுக்கு தான் முதலிடம். கடைமட்ட தொண்டன் யார் வேண்டுமானாலும் அதிமுகவோட தலைமை பொறுப்புக்கு வரலாம் அப்படின்னு பொதுச் செயலாளர் சொன்னாரு. திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவமனையில கிட்னி திருடப்பட்டிருக்கு.
திமுக ஆட்சியே கிட்னி திருடுற ஆட்சியா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வுல குளறுபடி முறைகேடு நடந்தது அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு டிஎன்பிஎஸ்சி அளிச்ச பதில்ல திருப்தி இல்ல, மறுதேர்வு நடத்தியே ஆகணும். இது தொடர்பா அதிமுக சார்பா உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்படும் அப்படின்னு பட்டுக்கோட்டையில புரட்சி தமிழர் எடப்பாடியார் பேசினார். அதுக்கப்புறமா பேராவூரணியில பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்கு என்ன தேவை, விவசாயிகளுக்கு என்ன தேவை அப்படின்னு தேடி தேடி திட்டங்களை கொடுத்த அரசு அதிமுக அரசு அப்படின்னு சொன்னாரு. தேசிய அளவுல திறமையான அரசாங்கம் அப்படின்னு இருந்ததுன்னா அது அதிமுக அரசாங்கம் தான். மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சட்டமன்றத்துல குரல் கொடுத்து திராணியோட செயல்படுகிற கட்சி அதிமுக அப்படின்னு சொன்னார். கர்நாடகாவுல மேகதாதுவுல அணைய கட்டியே தீருவோம் அப்படின்னு சொல்றாங்க உங்க கூட்டணியில உள்ள காங்கிரஸ். ஏன் மௌனமா இருக்கீங்க ஸ்டாலின்? உங்களால மேகதாதுல அணை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. அதிமுக ஆட்சி அமைஞ்ச உடனேயே ஒவ்வொரு தீபாவளிக்கும் தமிழ்நாட்டு பெண்களுக்கு அற்புதமான சேலை வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை 3 தொகுதியிலையும் எடப்பாடியார் சொல்லியிருந்தாரு. அப்படியே UDHAYANIDHI என்ன கிழிச்சிட்டாரு அப்படின்னு கேள்வி எழுப்பினாரு. துர்கா ஸ்டாலின் புத்தக வெளியீட்டுல பேசினதை கேட்கும் போது ஸ்டாலினை விடவும் மிகப்பெரிய நடிகர் அப்படிங்கிறது தெரியுது. UDHAYANIDHI தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சு கிழிச்சிட்டாரு அப்படின்னு சாடினாரு. இப்படியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், அதிமுக ஆட்சியை மறுபடியும் அமைப்போம் அப்படின்னு பேராவூரணியில புரட்சி தமிழர் எடப்பாடியார் பேசினார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.